வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உச்சகட்ட ஒரு சோகமான ஒரு செய்தி வந்து கிடைச்சிருக்கு. என்னன்னா, அதிமுகல மிக மூத்த தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெரிய ஒரு தலைவலியையும் சிக்கலையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா, அவிநாசி அத்திக்கடவு திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதை நிறைவேற்றுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. எஸ்பி வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்கு செங்கோட்டையன் அவர்களுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. செங்கோட்டையன் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நடக்கக்கூடிய அந்த பாராட்டு விழாவை புறக்கணிச்சிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். எதுக்காக புறக்கணிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது செங்கோட்டையன் அவர்கள் என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்திருக்காரு? அந்த போஸ்டரு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கான அந்த பாராட்டு விழா போஸ்டர்ல எம்ஜிஆருடைய புகைப்படம், ஜெயலலிதாவுடைய புகைப்படம்லாம் இல்ல. ஆக்சுவலா இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது நிறைவேறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவங்க ஜெயலலிதா அவர்கள். அவங்களுடைய புகைப்படத்தை கூட பயன்படுத்தல. தனபால் இருக்காரு பார்த்தீங்களா, அவரும் மிக முக்கியமான காரணம். அவருடைய புகைப்படம் இதெல்லாம் வந்து பயன்படுத்தாம வெறும் இபிஎஸ் உடைய புகைப்படத்தை மட்டும் போட்டு இந்த பாராட்டு விழா வந்து நடக்குது. அதுவும் மூணு நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு வந்து இன்வைட் வந்து பண்ணாங்க. முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வந்து இதை வந்து நான் சொல்லியிருப்பேன், போடுங்க ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை போடுங்க அப்படின்லாம் சொல்லியிருப்பேன். வெறும் மூணு நாளைக்கு முன்னாடி தான் இந்த இன்விடேஷனை எனக்கு கொடுத்தாங்க. அதனால நான் புறக்கணிச்சேன். எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய புகைப்படத்தை போடாதனால நான் இந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சேன், பாராட்டு விழாவை புறக்கணிச்சேன் அப்படின்னு இப்ப யார் செங்கோட்டையன் அவர்கள், அதிமுகவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது அதிமுகக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையின் மீது செங்கோட்டையன் வந்து அதிருப்தியில இருக்காரா அப்படிங்கிற சில கேள்விகள் இப்ப உருவாயிருக்கு. ஒரு பக்கத்து செங்கோட்டையன் அவர்கள் இப்படி பேசியிருக்காருன்னா, இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கள ஆய்வு கூட்டத்துல தன்னுடைய வேதனையை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? அதிமுக ஒத்துமை இல்லை, ஒற்றுமை இல்லை, யூனிட்டி வந்து இல்லை, முன்னாள் அமைச்சர்களுக்கு மரியாதை சுத்தமா இல்லை, மாவட்ட செயலாளர்களை அவங்க மேல ஏன் இபிஎஸ் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல, முன்னாள் அமைச்சர்களுக்கு மரியாதை கொடுக்காத மாவட்ட செயலாளர்கள் மீது ஏன் இபிஎஸ்சி இப்ப வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு பக்கத்து செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த ஸ்பீச்சு, இன்னொரு பக்கத்து கோகுல இந்திரா அவர்களுடைய இந்த ஸ்பீச்சு, இதை வச்சு பார்க்கும்போது அதிமுக இன்னொரு பிளவை சந்திக்க தயாராயிருச்சோ அப்படிங்கிற சில கேள்விகள் உருவாயிருக்கு. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? டாபிக் ரெண்டு, தமிழக வெற்றி கழகம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நேற்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க? அதாவது தவெக அதிமுக கூட்டணி அமைக்குமா அப்படிங்கிற சில கேள்விகள்லாம் உருவாயிருக்கு. அதிமுக என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்படி ஆந்திராவில் பவன் கல்யாண் என்ன பண்ணியிருக்காரு, சந்திரபாபு நாயுடோட வந்து கூட்டணி வச்சிருக்காரு, துணை முதலமைச்சர் பதவியை இப்ப அவர் வந்து வாங்கியிருக்காரு. அதே மாதிரி அதிமுகவோட தவெக கூட்டணி வச்சு ஒருவேளை ஆட்சியை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா, அதிமுக தவெக கூட்டணி ஆட்சியை பிடிச்சிட்டாங்கன்னா துணை முதலமைச்சர் பொறுப்பை விஜய்கிட்ட வந்து கொடுத்துடலாம். ஸோ இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, பேசி பார்க்கலாம் அப்படின்னு அதிமுக பேசி பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப தவெக என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, எங்களை தவெகவை தலைமையா வச்சு நாங்க தான் தலைமை ஹெட்டு அப்படின்னு ஒத்துக்கிட்டு யார் கூட்டணிக்கு வராங்களோ அவங்க மட்டும் வரலாம், நாங்க தான் ஹெட்டு, விஜய் தான் ஹெட்டு அந்த கூட்டணிக்கு அப்படின்னு தவெக நேற்று அறிவிச்சிட்டாங்க. இது அதிமுகவுக்கு மேலும் இன்னொரு ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
தவெகவை நம்பி தவெகவை வந்து தலைமையை ஏற்று யாரும் கூட்டணிக்கு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இது விஜய் வந்து சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல். முதல் தேர்தல் வந்து விஜய் சந்திக்கிறாரா, ஸோ அதை நம்பி யாரும் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்க மாட்டாங்க. அதனால ஒரு தேர்தல் ரெண்டு மூணு தேர்தல் பார்த்ததுக்கு அப்புறம் தான் விஜயோட கூட்டணிக்கு போகலாமா வேண்டாமா அப்படின்னு மற்ற கட்சிகள்லாம் வந்து முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தம். ஆக மொத்தம் அதிமுகவுடைய இமேஜினேஷன்லையும் ஒரு பெரிய ஒரு ஓட்டை விழுந்துருச்சு. இந்த பக்கத்து தவெகவுடைய கனவும் பகல் கனவா போய்க்கிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டாபிக் மூணு திருமாவளவன் அவர்கள் அதிமுகல இப்ப உட்கட்சி பூ பூசல் வந்து நடந்துட்டு இருக்கு, கோகுல இந்திரா செங்கோட்டையன்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது திருமாவளவன் அவர்களுடைய தாரக மந்திரம் என்ன அப்படின்னா, எப்போதுமே பிஜேபியை வந்து அவர் பேசும்போது கொண்டு வந்துருவாரு. பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எதுக்கெடுத்தாலும் பிஜேபியை ரெஃபரன்ஸா வச்சு தான் திருமாவளவன் அவர்கள் எப்போதுமே பேசுவாரு. இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுகவை பிஜேபி விழுங்க பார்க்கிறது, சாப்பிட பாக்குதான். அதிமுகவை பிஜேபி அப்படியே சாப்பிட பாக்குது, அதனால அதிமுக பலவீனம் அடையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. இது டாபிக் மூணு. டாபிக் நாலு, தமிழக பாஜக மாநில தலைவர் திமுகவுடைய மினிஸ்டர் காந்தி இருக்காருல்ல, கைத்தறி துறை அமைச்சர் காந்தி அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. தமிழகத்துல பாஜக கூட்டணி ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா முதல் கைது காந்தி தான், திமுக அமைச்சர் காந்தி தான் முதல் கைது, எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்ப கூட இந்த பொங்கலுக்கு இலவச வேட்டி சேலை கொடுக்குறாங்க பாத்தீங்களா தமிழ்நாடு தமிழ்நாடு கவர்மெண்ட், அதுல ஸ்கேம் வந்து நடந்திருக்கு. பருத்தி நூலை வந்து பயன்படுத்துறதுக்கு பதிலாக பாலிஸ்டரை வந்து அதிகமாக பயன்படுத்தி ஒரு பெரிய ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. அதனால பாஜக கூட்டணி ஆட்சி அமைஞ்சிச்சுன்னா முதல் கைதே திமுக அமைச்சர் காந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவிட்டிருக்காரு. ஸோ இது திமுக கட்சிக்குள்ள அறிவாலயத்தில் ஒரு பெரிய ஒரு டாக் ஆஃப் the டவுனா பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.